உன்னாவ் பாலியல் வழக்கில் முன்னாள் பாஜக எம்எல்ஏவிற்கு வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு தடை விதித்த உச்சநீதிமன்ற உத்தரவை வரவேற்பதாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் பகுதியைச் சேர்ந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் முன்னாள் பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்கரின் ஆயுள் தண்டனையை டெல்லி உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்ததுடன் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருந்தது. இதற்கு காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தன. இதனிடையே டெல்லி உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் பாலியல் குற்றவாளி குல்தீப் சிங் செங்கரின் ஜாமீன் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் சிறையில் தொடர்ந்து இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள விஜய் வசந்த் எம்பி, குல்தீப் செங்காருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு தடை விதித்த உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை வரவேற்பதாக கூறியுள்ளார். தங்களுக்கு வேண்டியவர்களை பாதுகாக்க பாஜக எல்லா சூழலிலும் நீதியை வளைக்க முடியாது என்பதற்கு இது வலுவான நடவடிக்கையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் நாடு முழுவதிலும் உள்ள பெண்களுக்கும் நம்பிக்கையை அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.